simmam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம 2024 tamil மாசி மாதம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொது பலனை பார்க்குறோம். உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்திகள் நடக்கும், அதை ஒட்டி தான் உங்கள் ஜாதகம் வேலை செய்யும். அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த கோச்சார பலனை பார்க்குறோம் அப்படின்னா, நம்முடைய ரொட்டீன் லைஃப்பில் இந்த மாதம் நமக்கு நடக்கக்கூடிய கிரக நிலையில் வச்சு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம ராசி பலன், அதுலேயும் குறிப்பாக மாத பலன் பார்க்குறோம். இங்கே தமிழ் மாத பலனை பார்க்குற போது ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக உங்களுடைய ராசிநாதன் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னா உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். இந்த மாதத்தில் மிகப்பெரிய சிறப்பு, உங்களுடைய ராசியை கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் அட் அ டைமில் பார்ப்பாங்க, உங்கள் ராசிநாதன் சூரியனும் சேர்த்து. இது பார்க்குறது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது, எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்மானிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான முடிவு, தெளிவான சிந்தனை, தெளிவான ஒரு முடிவுக்கு நீங்கள் வருவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். ஆக இந்த தைரியம், தன்னம்பிக்கை, நம்பிக்கை, இறை அருள் இதையெல்லாம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு செய்யும். ஆக இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரொம்ப நல்லது. எப்போயெல்லாம் நமக்கு கிரகம் ஃபேவரபுளாக இருக்கோ அப்போயெல்லாம் நம்ம வேகமாக மூவ் ஆயிடணும். அப்போனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆக உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான கோல் என்ன, அச்சீவ்மெண்ட் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. பட் அதில் நிறைய பிரேக் இருந்துக்கிட்டே இருக்குது. அதையும் நம்ம பேசி ஆகணும். ஏன்னா எப்பயுமே 7ஆம் இடம் தடை. ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்படின்னா தான் வெற்றி என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் உறுதி. இல்லைன்னா அது காணல் நீர் தான். அதையும் சொல்கிறேன். ஸோ ஒரு பக்கம் உங்களுடைய ராசியை அத்தனை கிரகங்கள் பார்க்கறது மிகப்பெரிய நன்மை. இன்னொரு பக்கம் கட்டையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க கிரகங்கள். ரெண்டுமே இருக்குது. ஆகையினால் அது விஷயத்தில் கவனம். நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகளே உருவாகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான ஒரு வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வீடு மாறணும்னு நினைக்கிறீங்க, பட் அதில் ஒரு தடை இருந்துச்சுன்னா வருத்தப்பட்டுக்காதீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது, அக்ரிமெண்ட் போட்டதோடு இருக்குது, அல்லது அட்வான்ஸ் போட்டதோடு இருக்குது, அப்படி அடுத்து மூவ் ஆகலை அப்படிங்கிறவங்களும் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் அத்தனை கிரகங்களும் உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்தால், எப்பயுமே 7ஆம் இடம் இம்யூனிட்டி பவர் கம்மி, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஒரு தடை, இதெல்லாமே இருப்பதற்கான வாய்ப்பு. அதனால தான் தோல்வியை வெற்றியாக மாற்றணும்னா அந்த காரியம் நடக்காமல் இருந்தாலே நமக்கு வெற்றி தான். இல்லைன்னா நடக்கிற மாதிரி இருக்கும், அதில் தடைகள். இந்த மாதம் பார்த்திங்கன்னா தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள், எந்த வேலைக்காக இருந்தாலும் சரி. இல்லைன்னா உங்களை ட்ராவலுடைய போஸ்ட்போன் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் பண்ணக்கூடிய பயணத்தில் ஒரு தடை ஏற்பட்டு பயணம் தொடரும். ஏதாவது ப்ராஜெக்ட்லிங்க்கும் அதே தான் விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களெல்லாம் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, நெருங்கிய உறவினர்களுக்கும் உங்களுக்குமான ஒரு அன்பு, பாசம், நேசம், ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு லவ் அஃபயர் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மேரேஜில் கண்டிப்பாக இந்த மாதம் முடியும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக என் வீடு வாடகைக்கு விடாமல் இருக்குது, வாடகைக்கு ஆள் வரல அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். தொழில் ஓடிட்டுருக்கும், வருமானங்கள் சுமாராக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னா ஒரு டைக்கு ரெண்டு தடவை யோசித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் லேண்டு வாங்குறதுக்கோ, வீடு வாங்குறதுக்கோ, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கோ பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதம் நீங்கள் பொருட்கள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அல்லது பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்சு பண்ணிவிட்டு நீங்கள் புது பொருட்கள் வாங்குறதாக இருந்தால் வாங்கலாம். உங்களுடைய எஜுகேஷன் கவனமாக இருங்க. அது ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, அண்டர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஒரு பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அல்லது உங்களுடைய படிப்பில் கான்சன்ட்ரேஷன் குறைவதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் அம்மா உடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பாக அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது 3 பேருக்குமே ரொம்ப முக்கியம். அதோட இந்த மாதத்தில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் இதே பலன் தான். ஒருவேளை நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை, அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தையால் நன்மைகள் உண்டு, குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம நல்லா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், அந்த ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகுமான்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது அடக்கி வாசிங்க. டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, பிட்காயின்ஸ் வாங்குறது, கிரிப்டோ கரன்சி வாங்குறது, கோல்டு பாண்டு வாங்குறது, மியூச்சுவல் பெனிஃபிட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே நிதானம் நிதானம். எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், எதுவுமே லாபகரமாக இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. சரி, இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது. பட் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வேறு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் அவசரப்பட்டு நீங்கள் பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடவும் செய்யாதீங்க. ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு எதுவும் வரலைன்னாலும் ஒரி பண்ணாதீங்க. எவ்வளோக்கு நான் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் எனக்கு வேலையில் அதுக்கான ரெக்கக்னைஸ் இல்லை, என்னை மற்றவங்க மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறதும் ஒரி பண்ணிக்காதீங்க. உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் விஷயத்தில் நீங்கள் கோஆப்ரேஷன் பண்ணி போங்க. உங்கள் சுப்பீரியருடைய இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு டிலே ஆயிடுச்சு மேரேஜ் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. இது வரைக்கும் எனக்கு மேரேஜே வேண்டாம்னு நினச்சவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இந்த மாதம் இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய ஆண் வேலையாட்கள் விஷயத்தில் கவனம். அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தேவை இருந்தாலுடைய அவசரம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஒரு பக்கம் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் நீங்கள் ஜெயிக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது. ஃபர்தராக நான் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் நார்மலாக யோசித்து செயல்படுங்க. எனக்கு பாஸ்போர்ட் வரல, வீசா வரலைங்கிறவங்களும் வெயிட் பண்ணுங்கள். மேலே நான் வந்து ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் இந்த மாதத்தில் யாரெல்லாம் க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ இந்த மாதம் முழுவதும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனிட்டி பவர், ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி. அதனால் ஹெல்த் விஷயத்தில் கவனம். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ முருகனை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமாள் ஸ்தலங்களில் கருடாழ்வாரை சேவிச்சுட்டு வாங்க.
அது மட்டுமல்ல, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.